ஹாய் மக்களே, welcome to swap street. எல்லாருக்குமே ஹாப்பி ஈவினிங். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கீரை ரெசிபி ஒன்று பார்க்கலாம் வாங்க. இந்த சீசனுக்கு இந்த கீரை வந்து நல்லாவே கிடைக்கும்.
ஸோ இந்த சீசனுக்கு வாங்கி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது, சூடு தணியும். புளிச்சக்கீரை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக இருக்கும். இப்போது கடாயில் வந்து நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து நல்லா காஞ்சி வந்ததும் இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சீரகம் எடுக்கிறோம். எண்ணெய் நல்லா காயட்டோன்னு நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெயில் இல்லைன்னா கடலெண்ணெயில் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயிலில் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இது கூடவே கொஞ்சம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் சீரகம் எடுக்கிறேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸாக எடுத்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் நீள வாக்கிலே எடுத்துக்குவோம், because நம்ம எல்லாத்தையும் போட்டு நல்லா கடைய போகிறோம். இது கூடவே பூண்டு நல்லா ஒரு ரெண்டு பெரிய பூண்டு ஃபுல்லாகவே உரித்து எடுத்துக்கிறோம். இதில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பூண்டு சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது கூடவே காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாவும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்தை பொறுத்து எடுத்துக்கோங்க. இதில் நம்ம காரம் எவ்வளோ சேர்த்தாலும் அது வந்து காரம் வந்து உரைப்பு தன்மை கொடுக்காது. Because புளிச்சக்கீரையில் வந்து புளிப்பு தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ காரம் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகா வச்சுருக்கேன், ஒரு மூணு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சம் புளி, ஒரு சின்ன கொட்டை சைஸ் புளி எடுத்திருக்கேன். அண்ட் ஒன்றரை தக்காளி, ஒரு ரெண்டு தக்காளி வச்சுக்கோங்க. இல்லை பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரே ஒரு தக்காளி போதும். இதை நல்லா எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்ததும் நம்ம வந்து புளிச்சக்கீரை ஒரு கட்டு கீரை நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கீரை இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆஞ்சி எடுத்து வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி தண்ணியில் அலசி எடுத்துக்கிட்டிங்கன்னா, தண்ணி இல்லாமல் அலசி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். ட்ரைன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் வந்து நல்லா கடைஞ்சி தண்ணி இல்லாமல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வந்து கலரி கொடுத்து கலரி கொடுத்து இந்த கடாயில் வந்து நம்ம அதை வந்து ஓரளவுக்கு வதங்கி வர அளவுக்கு நம்ம வதக்கி கொடுக்க போகிறோம். Because கடாய் பத்தாத மாதிரி தான் இருக்கும். இலைகள் பெருசாக இருக்கு இல்லையா, நம்ம வதக்கி கொடுத்து கொடுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். அதனால் கீரையை போட்டுட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டு அகெயின் கீரையை போட்டிங்கன்னா ஒரு கட்டு கீரை அப்படி சரியாயிடும். பட் இது ரொம்ப கலரி கொடுக்குறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. நானே இது ஃபஸ்ட் ட்ரை ஆக்சுவலி. புளிச்சக்கீரை ரொம்ப நல்லா எம்மியாக வந்திருந்தது. மட்டனோட செய்யணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஒரு நாள் நான் மட்டனோட ட்ரை பண்ணுறேன். பட் இந்த கீரை பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் மிச்சமாக ஊற்றிருக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் நீங்கள் நிறைய ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கூட நல்லா இருக்கும். அண்ட் நான் சொன்ன மாதிரி நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் யூஸ் ப யூஸ் பண்ணி பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப அமேசிங்காக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும்னு நம்ம எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் வதக்கி விடலாம். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா, இந்த சேனல் பார்க்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை நல்லா வதக்கி கொடுத்துக்குவோம். அண்ட் நம்ம சேனலில் நிறைய கேக் ரெசிபிஸ் இருக்குது, sweet recipes, dessert and kids recipes இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பூஜை வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கட்டுக்கீரையும் வந்து இப்போ நான் ஒன்றா இதில் போட்டிருக்கேன். இதில் அந்த பூண்டும் அந்த பச்சை மிளகாவும் அவ்வளோ நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதில் இப்போவே ஆல்மோஸ்ட் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இதை ஆறட்டும்னு சொல்லி நீங்கள் மத்து இருந்துச்சு, அதாவது சட்டி இருந்ததுன்னா அதில் கடைஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா வரும். மிக்சியில் போட்டுட்டு எடுக்கிறதோட நீங்கள் சட்டியில் வந்து மத்து வச்சு கடைஞ்சிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். பட் அது கடையிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த கீரை பார்த்திங்கன்னா சாஃப்டாகி ஆல்ரெடி ஸ்மாஷ் ஆகிடுச்சு. இந்த பூண்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகாலாம் கடைஞ்சி வர்றதுக்கு தான் கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ இது நல்லா ஆறட்டும்னு நல்லா வச்சு கடைஞ்சி விட்டுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்துடலாம். இதை பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்பப்போ வேணும் போது சூடு பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்பப்போ எடுத்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எடுத்து சூடு பண்ணி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இதுக்கு ஒரு சீசனிங் கொடுத்துடலாம். இதுக்கு தாளிப்பு பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு கடாயில் பாருங்கள் ஒரு அகைன் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கடுகு, கொஞ்சமாக வந்து சீரகம் அண்ட் கொஞ்சமாக வெந்தயம் போட்டு அகைன் ஒரு மூணு நாலு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டு தாளிக்கிறேன். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நமக்கு தாளிப்புக்கு என்னென்ன போடுவோமோ அவ்வளோதான். நீங்கள் வடகம் இருந்துச்சுன்னா வடகம் போட்டு தாளிக்கலாம். பட் வடகமோட இந்த ஐட்டம் போட்டு இந்த கீரைக்கு வந்து தாளிப்பு கொடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் கீரையும் சேர்த்தாச்சு. சாரி, கீரைன்ற பாருங்களேன், கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொடியட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம வந்து இந்த கீரை மேலே போட்டுடுவோம். இந்த கீரை மேலே போட்ட உடனே நல்லா ஒரு ஒரு லேகியம் மாதிரி, அதாவது நல்ல மடிப்பு தன்மையோட நல்லா கலந்து கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா வந்து இதை நல்லா பெரட்டி எடுத்து ஒரு கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா, இப்போ ஸ்கூல் ரீஓப்பனிங் டைம்லாம் வந்துச்சு இல்லைங்களா, பசங்களுக்கு பாக்ஸில் பேக் பண்ண லன்ச் பாக்ஸில் பேக் பண்ண ரைஸோட இதை வச்சு பேக் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு வத்தல் வச்சு கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிட்ருவாங்க. ரொம்ப நல்லது. புளிச்சக்கீரை உடம்புக்கு வந்து அவ்வளவும் நல்லது. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக ரைஸ் போட்டு சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இது கூட வந்து வத்தல் இல்லைன்னா அப்பளம் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா சிக்கன் ஃப்ரை அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், ஆர் நெய் போட்டு சாப்பிட்லாம். நெய்யோட டேஸ்ட்டும் நல்லெண்ணெயோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ வந்து உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.